ஒரு உயிர் சேதமானதுக்கு பிறகு முதல்வர் பேசுறது, துணை முதல்வர் பேசுறது, மினிஸ்டர் வீட்டுக்கு போறதெல்லாம் ஒரு பழைய காட்சியாக இதை நான் பார்க்கிறேன். விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுத்தா பரவாயில்ல. என்ன மிருகத்தை சித்திரவதை பண்ற மாதிரி மனுஷங்களை பண்ற உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. மக்கள் தான் சிந்திக்கணும், அவங்க தான் வருங்காலத்தை சரியான தேர்வு செய்யணும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக ஜூலை 5 மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஒரு உயிர் சேதமானதுக்கு பிறகு முதல்வர் பேசுறது, துணை முதல்வர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக ஜூலை 5 மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இது தமிழ்நாடு இது தொடர்ச்சியாகவே இருக்கு. இதை வந்து ஆளும் அரசாங்கம் தான் இது கவனத்துக்கு கொண்டு வரணும். வெறும் லா அண்ட் ஆர்டர் பதவியை சிஎம் கண்ட்ரோலில் வச்சிருந்து எங்கேயுமே எப்பயுமே லாக்அப் டெத்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொலைபேசியில அவங்க தந்தை தாயாருக்கும் அவங்களோட தம்பிக்கிட்டையும் பேசின நியூஸ்ல பார்த்தேன். வெறும் ஒரு உயிர் சேதமானதுக்கு பிறகு முதல்வர் பேசுறது, துணை முதல்வர் பேசுறது, மினிஸ்டர் வீட்டுக்கு போறதெல்லாம் ஒரு பழைய காட்சியாக இதை நான் பார்க்கிறேன். இது ஏன் ஆக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே அந்த கரெக்டான கவர்மெண்ட்ஸ் இருந்தால் ஒரு உயிர் எதுக்கு தேவையில்லாம போகுது? ஒரு சந்தேகம்னு எடுத்துட்டு போறவங்கள அது என்னன்னு விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுத்தா பரவாயில்ல. என்னன்னு விசாரணை தெரியாம ஒரு நாய், ஒரு யாரோ ஒரு மிருகத்தை சித்திரவதை பண்ற மாதிரி மனுஷங்களை பண்ற உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. இதை மக்கள் தான் சிந்திக்கணும், அவங்க தான் வருங்காலத்தை சரியான தேர்வு செய்யணும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்களா?
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.